Siddharth மற்றும் ஸ்ரேயா அஞ்சன் இந்த ஜோடி நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட். ரீசெண்டாக அவங்களோட ஆனிவர்சரி வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டில் போய் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சீனரிக்கான பிளேஸில் சூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நைட் கேக் கட்டிங்லாம் கட் பண்ணி சித்து வந்து ஹாப்பி பர்த்டே பாப்பான்னு சொல்லி ஒரு கேக் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தார் போல். ஸோ அதை கட் பண்ணி ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட ஆனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க இந்த ஜோடி. இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா திருமணம்ன்ற சீரியல் கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அதில் ஒன்றா நடித்தவங்க தான். அதில் நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணமும் ஃபே ஃபேமிலியோட பர்மிஷனோட பண்ணிக்கிட்டு இப்போ ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட லைஃப் லீட் பண்ணிட்டு வராங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வள்ளியின் வேலன்ற சீரியலில் ஜீ தமிழில் ரெண்டு பேரும் வந்து பேரா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஸ்ரேயா அஞ்சன் பார்த்தீங்கன்னா நிறைய கன்னடா மூவிஸில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சதுர் பூஜா அந்த மாதிரி நிறைய மூவிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி, திருமணம் இந்த மாதிரி சீரியலில் வந்து ஆக்ட் பண்ணாங்க. சித்தார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் மூவிஸ்லையும் வந்து நடிச்சிருக்காரு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் டிவி அப்பியரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா இந்த டான்ஸ் ஷோவில் தான் வந்தார். அதுக்கப்புறம் தான் திருமணம் சீரியல் அவருக்கு சான்ஸ் கிடச்சி அதில் நடித்தார் சந்தோஷ் கேரக்டரில். படங்களில் நடித்தது பார்த்தீங்கன்னா வல்லினம், குற்றம் கடிதல், பீச்சாங்கை, மதுர வீரன், அகோரி இந்த மாதிரி மூவிஸ்லாம் இவரும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கியூட் ஜோடி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை சொல்லுங்கள். இவங்க நடிக்கிறப்ப இந்த கரண்ட் சீரியல் உங்களோட மோஸ்ட் ஃபேவரட்டான்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.